அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு ரிசல்ட் வந்து வந்திருக்கு. முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தொன்பது, பாண்டிச்சேரியோட சேர்த்து நாற்பதுக்கு நாற்பது அடிச்சிருக்காங்க திமுக கூட்டணி. தமிழக மக்கள் என்ன செய்தியை உணர்த்துறாங்க?
நாற்பதுக்கு நாற்பது என்று திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆதரித்திருக்கிறார்கள் என்றால் ஆன்டி modi, ஆன்டி bjp, இது வந்து தமிழ்நாட்டில் இன்னும் வந்து அலை குறையவில்லை என்பதற்கான அந்த உண்மையை மக்கள் மீண்டும் ஒரு முறை தெளிவாக உணர்த்தியிருக்கிறார்கள்.
ம் ம் பாஜக புறக்கணிச்சிருக்காங்க, ஓகே.
அப்படிதான் பார்க்கணும்.
அதிமுகவும் சேர்ந்து புறக்கணிச்சிட்டாங்களா?
அதிமுக புறக்கணித்திருந்தா எப்பவுமே வந்து அலைன்ஸ் வந்து அந்த கணக்கு இருக்குல்ல, அது ரொம்ப வந்து சிறப்பாக இருந்தால் மட்டும்தான், தரமாக இருந்தால் மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக காட்ட முடியும்.
ம் ம் ம்
இப்போ திமுகவுக்கு ஏன் இந்த அளவுக்கு கிடைச்சிருக்கு?
ம் ம் ம்
அலைன்ஸ் தான். நீங்கள் வெறும் திமுக வந்து நல்லாட்சி கொடுத்து விட்டார்கள், இத்தனை நலத்திட்டங்கள் கொடுத்து விட்டார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் வாக்கு சதவீதத்தை எவ்வளோ போட்டிருக்கணும் தெரியுமா உங்களுக்கு?
ம்
எண்பது எண்பத்தஞ்சு வந்திருக்கணும். எத்தனை வெயில், எத்தனை மழை, எத்தனை புயல் அடிச்சிருந்தாலும் எப்படி வந்து சாரி சாரியாக வந்து ஓட்டு போட்டுருக்கணும்.
ம்
அப்படி ஓட்டு விழலையே.
ம் இப்போ ஆட்சியில் இருக்காங்க, ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக ஆன்டி, அதான் சொல்கிறேன், இல்லை இல்லை இத்தனை நலத்திட்டங்கள் கொடுத்தும் மக்கள் ஏன் வரல?
ம் ம் ம்
ஃப்ரீ பஸ் விட்டாச்சு, மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு கொடுத்தாச்சு, அப்புறம் படித்த பெண் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாச்சு, பசங்களுக்கு காலை சிற்றுண்டி திட்டம் கொண்டு வந்தாச்சு, எவ்வளோ கொடுத்தாச்சே.
ம் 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 ம்
இவ்வளோ கொடுக்குற ஆட்சிக்கு மக்கள் என்ன திரும்ப கொடுக்கணும்ல, ஏன் கொடுக்கல?
ம் ம் என்ன காரணம் நினைக்கிறீங்க அதுக்கு?
ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. நீங்கள் வந்து மாற்ற முடியாது, மக்களை திருப்திப்படுத்த முடியாதுங்க.
ம் ம் ம்
நீங்கள் மக்களை திருப்திப்படுத்துவது என்பது இந்த இலவசங்களை கொடுப்பதால் மட்டும் வந்து மக்கள் வந்து திருப்தி அடைந்து விடுவார்கள் என்றால் அது மிக தவறான விஷயம்.
ம் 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 ம்
நீங்கள் இந்த வளர்ச்சியை வந்து அவங்களை கண்கூடாக பார்க்க வைக்கணும், அவங்கள அனுபவிக்கணும்.
ம்
நீங்கள் வந்து என் வாயில் வந்து டெய்லி சக்கரை தடவிட்டே போனீங்கன்னு வச்சுங்களேன், நான் நாக்கு நீட்டின்னே இருப்பேன்.
ம் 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 ம்
வேறு வேறு ஏதாவது தடவுனா எனக்கு என்ன என்ன ஃபீல் பண்ணுறதுன்னு தெரியாமல் போயிடும், அசிங்கமாக இருக்கும். ஆனால் என்ன வந்து நீங்கள் வாயின்னு போய் சர்க்கரை நீ சாப்பிட்றான்னு சொல்ல வைக்கிற அளவுக்கு ஆட்சி அதிகாரங்கள் இருக்க வேண்டும்.
ம் ம்
அப்போ தான் வந்து பிரச்சனை வந்து அவங்க பிரச்சனையை எதிர்கொள்ளாத ஒரு சமூகத்தை நீங்கள் உருவாக்கி என்ன பண்ண போகிறீங்க?
ம் ம் அப்போ இந்த வாக்கு அப்படின்றது, இந்த பர்சன்டேஜ் அப்படின்றது திமுக பெரிதளவில் கொண்டாடக்கூடிய பர்சன்டேஜாக இது இல்லை.
இது திமுக வந்து கொண்டாடலாம். ஆனால் நீங்கள் நாம் தமிழர் இரண்டு மடங்கு கூடியிருக்கு, மூணு புள்ளி ஒன்பது நான்கு வாக்கு சதவீதம், எட்டு புள்ளி பதினொன்று பதினொன்றா மாதிரி இருக்குது.
எட்டு பர்சன்டேஜ். ம்
இன்னொரு கட்சி வளருதே, அப்போ திமுக எச்சரிக்கையா இல்லையா சொல்லுங்க?
ம் மக்களோட மனம் மாறி இருக்கு.
அதாவது உங்களுக்கு ஆப்ஷன் இல்லை, கூட்டணி பலத்தால் திமுக இத்தனை இடங்களை வெற்றி பெற்றிருக்கிறது.
ம் திமுக கூட்டணி பலத்தால் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு நம்ம நீங்க ஆரம்பத்துல இருந்தே சொல்றீங்க. ஏன் அதிமுக என்ன தவறுனாங்க சார் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும்? என்ன கால்குலேஷன் மிஸ் பண்ணாங்க?
அதிமுக வந்து ஒரு நல்ல கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பை தவற விட்டு விட்டது. ஏன் பாஜக கூட்டணி ஓடி வந்தாங்கன்னா, திமுக கூட்டணி இருக்கிற கட்சிகள் வந்துவிடும், இதெல்லாம் வந்து ஆசைப்பட்டார்கள். அதற்கான விதைகளை சில புரோக்கர்கள் செய்தார்கள், சில அரசியல்வாதிகளும் செய்தார்கள். அதில் குறிப்பிடத்தகுந்தவர், நான் நேரடியாக பெயரை கூட சொல்ல தயாராக இருக்கிறேன், விருதுநகர் காங்கிரஸ் வேட்பாளர் அப்படியே தட்டு தடுமாறி அப்படியே தகுந்தம் போட்டு ஜெயிச்சார்ல மாணிக் தாகூர். அவர் வந்து நாலாயிரத்தி சில்லற ஓ ஓட்டுல ஜெயிச்சார். அவரே வந்து அதிமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு ஆசைப்பட்டவர், அதற்கான முயற்சிகளை எடுத்தவர்.
ம்.
அவருக்கெல்லாம் அந்த பாடம் நல்லா வேணும்.
ம், ம்.
திமுக அமைச்சர்கள் ரெண்டு அமைச்சர்கள் தூக்கி சுமந்தாங்கல்ல, அவரை ஜெயிக்க வைப்பதற்காக அமைச்சர்கள் sathur ramachandran, தங்கம் தென்னரசு பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் அல்ல.
ம், ம். ம்.
இந்த நாலாயிரத்தி சில்லற ஓட்டுக்கள் வந்து சாதாரண வலி அல்ல, அந்த வலி மரண வலி.
ம்.
அவங்க ரெண்டு அமைச்சர்களுக்கு தெரியும், இல்லை அந்த அமைச்சர்கள் கீழே இருக்கிற டீமை போய் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆனால் அந்த அளவுக்கு திமுகவை வெறுத்தவர் மாணிக்கம் தாகூர்.
என்ன காரணம் சார்?
காங்கிரசுடனும் கூட இணக்கமாக இல்லாத ஒரு வேட்பாளர், காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்.
ம், ம்.
அவருக்கெல்லாம் நல்ல பாடத்தை விருதுநகர் மக்கள் கற்பித்திருக்கிறார்கள்.
ரொம்ப இன்டாக்டா இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ஏன் அவர் அந்த கூட்டணி விரும்பல?
அதெல்லாம் பொய்யுங்க, பொய், மகா பொய்.
இல்ல சார், இந்த பக்கம் சக்சஸ் கொடுத்துருக்காங்க.
காங்கிரஸ் கட்சி
சக்சஸ் கொடுக்குற திமுகல விட்டுட்டு ஏன் அவங்க அதிமுக போகணும்?
யாரு?
காங்கிரஸ்.
இல்ல இல்ல, அவங்களுக்கு நோக்கம் அதல்ல.
ம்.
திமுக வந்து உள்ள தளவில் எப்படின்னா, திமுக காங்கிரஸ் பாண்டேஜ் வந்து இயற்கையானதா செயற்கையானதா அதுக்குள்ள போன வேற டிபேட் போயிடும். ஆனா சிலர் இருந்து கொண்டே அந்த பதவி சுகத்தை அனுபவித்துக் கொண்டே ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வைகோவை வீழ்த்த வேண்டும் என்று kalaignar கருணாநிதி உத்தரவிட்டார். அந்த உத்தரவை சிறமேற்கொண்டு செய்து முடித்தவர்கள் இதே sathur ramachandran, இதே தங்கம் தென்னரசு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல vaigo தோற்கடிக்கணையா பார்த்துங்கன்ட்டார்.
ம்.
அன்னைக்கு முதல் முறையாக வெற்றி பெற்றவர் இதே மாணிக்கம் தாகூர்.
ம்.
இல்லைன்னா அவருக்கு அடையாளமே கிடையாது, அவர் பேரே யாருக்கும் தெரியாதுங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஏதோ வட இந்தியாவிலேருந்து வந்துட்டாருன்னு நினைச்சாங்க.
ம். ம்.
தாக்கூர்ன்ற வார்த்தை தமிழ்நாட்டில் ஏதோ பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்புறம் அதனால இவர்களுக்கெல்லாம் வந்து பாடத்தை கற்றுவிட்டார்கள்.
ம்.
அதான் சொன்னேன், அதிமுக ஒரு நல்ல கூட்டணி அமைக்க முடியவில்லை, அவ்வளோதான்.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி வைத்திருந்தால் ஒரு நல்ல வாய்ப்பு இருந்திருக்கும்.
ம்.
இல்லை விடுதலை சிறுத்தை மாதிரி ஒரு அமைப்புகள் இங்கு மாறக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக எல்லாம் சொன்னார்கள்.
ம்.
ஆனால் இன்டாக்டாக இருந்துட்டாங்க.
ஏன் அவங்கெல்லாம் கூட்டணிக்கு வரல சார்? என்ன எடப்பாடி தலைமை அவங்க விரும்பலையா? இல்ல
எடப்பாடி தலைமை விரும்பினத பாஜகலேருந்து பிரிந்து வந்த உடனே அவர் மீது நம்பகத்தன்மை யாருக்கும் ஏற்படல, மக்களுக்கு ஏற்படல, மற்ற கட்சிகளுக்கு ஏற்படல.
ம்.
அவங்க திடீரென்று போய்விடுவார்கள் அப்படின்ற அந்த தோற்றம் இருந்து கொண்டே இருந்தது.
ம். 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 அதை கொடுக்க வேண்டிய தலைமை எடப்பாடிக்கு இருக்குல்ல, அதை அவர் ப்ரூவ் பண்ணியிருக்கணும் இல்லையா?
இல்லை, ப்ரூவ் பண்ணிட்டார். அவர் வந்து ஓங்கி ஓங்கி சொல்லிட்டார்.
ம்.
அதாவது பாஜகவை இன்னும் கடுமையாக எதிர்த்திருக்க வேண்டும், வெறுமனே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இல்லை அப்படின்னு போய் எஸ்டிபி மாநாட்டில் சொன்னார்ல.
ம். ம். ம்.
ஆனால் அதற்கப்புறம் பாஜகவுக்கான கவுண்டர் இருக்குல்ல, ரியாக்ஷன்ஸ், அதெல்லாம் ரொம்ப குறைச்சிக்கிட்டார், தடுமாறி போயிட்டார்.
ம். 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 ம்.
இப்போ கூட வந்து அவர் annamalaiக்கான பல கவுண்டர்களை வந்து சும்மா தானே சொல்றார், ஜெயக்குமார் தானே சொல்லிட்டு இருக்காரு.
ம். ம். அதுவும் அறிக்கையில ஜெயக்குமார் பேர்ல தான் இருக்கு.
அப்படி இருக்கும்போது இந்த விஷயம் இந்த விஷயத்தில் மைனாரிட்டி ஓட் பேங்க் அந்த பன்னெண்டு பதினாலு பர்சன்ட் அப்படியே டைவர்ட் ஆகும், அட்லீஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் நமக்கு வரும்னு நினைச்சாரு.
ம். ம். ம்.
அதனால தான் பல இடங்களில் அதிமுக இரண்டாம் இடத்துல மூன்றாம் இடத்துக்கு போயிருக்கிறது.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனால் சில இடங்கள் நான்காம் இடத்துக்கு போயிருக்கிறது.
ம்.
இந்த அவல நிலையெல்லாம் வந்து எடப்பாடியை அந்த கட்சி தொண்டர்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டார்கள்.
ம்.
தமிழ்நாடு மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா? சிந்திக்கணும்.
இது காலம் மூலமா சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயம், மக்கள் விரும்பி தான் அவர் தலைமை வந்திருக்காரு அப்படின்றது. ஆனா அந்த ரிசல்ட் அப்படின்றப்ப தொடர்ந்து தோல்விகள் முகமா தான் இருக்கு, இறங்க முகமா தான் இருக்கு அதிமுக பொறுத்த வரைக்கும்.
இல்லை, தோல்வி வெற்றிலாம் அப்புறம் விட்டுருங்க. இந்த பர்சன்டேஜ் இதெல்லாம் வந்து கணக்கில் சொல்லிக்கலாங்க. ஆனால் அதிமுக என்ற அந்த பெரிய கட்சிக்கு இன்னும் உயிரோட்டமான செயல்படக்கூடிய, அதாவது களத்தில் திமுகவுடைய நின்று ஃபைட் பண்ணக்கூடிய அளவுக்கு அதிமுக தொண்டை தயாராக இருக்கான். அவளை இங்கே ஓடி போய் ஒளிஞ்சுக்கணும்.
பட் இங்க களத்துல அதிமுகவோட பாஜக வளர்ந்துருக்காங்கன்னு நம்ம பார்க்கணும்ல.
பாஜக வந்து வளர்ந்திருப்பதெல்லாம் வந்து நீங்க எதை வச்சு சொல்றீங்க சொல்லுங்க. பாஜக வளர்ந்துருக்குன்னா நான் விளக்கம் சொல்றேன், சொல்லுங்க.
சார் முக்கியமான இடம் சார் கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் அவங்க கோட்டையா இருக்க இடம். எத்தனை இடம் சார் அதிமுக வந்து மூணாவது இடத்துக்கு வந்திருக்காங்க சார். தென் சென்னையை பொறுத்த வரைக்கும் jayalalitha அவர்கள் இருந்தப்ப எம்பி ஆனவர் ஜெயவர்தன், இன்னைக்கு அவர் எங்க போயிருக்காரு? மூணாவது இடத்துக்கு வந்திருக்காரு. இப்போ இதெல்லாம் வச்சு பாக்குறப்ப பாஜக வளரல நீங்க சொல்றீங்களா?
இந்த மூணு புள்ளி ஆறு ஆறு சதவீதமாக இருந்த பாஜகவுடைய ஓட்டு வங்கி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து அப்படியே கிட்டத்தட்ட இரண்டரை மடங்கு உயர்ந்திருக்கிறது, பதினொன்று புள்ளி இரண்டு ரெண்டு.
எஸ், ம் ம்
ஓகே, சரி. விஜயகாந்துக்கு எத்தனை பர்சன்டேஜ் தெரியுமா உங்களுக்கு? ஏழு, பதிமூணு, அப்புறம் ஒன்று. எங்கே போகிறது? பாஜகவுக்கு எத்தனை இருந்தது ரெண்டாயிரத்தி பதினாலில்? annamalai சொல்கிறார்ல, இந்திய வரலாற்றிலே சரித்திரத்திலே இல்லாத அளவுக்கு நாங்கள் ஓட்டு வாங்கியிருக்கோம்னு சொல்கிறார்ல.
ம்
ரெண்டாயிரத்தி பதினான்கு பாஜக தமிழ்நாட்டில் ஒன்றும் கிடையாது, ரெண்டு எம்பி, தருமபுரி, கன்னியாகுமரி.
ம் ம் ஒரே ம் ஒன்று தருமபுரி.
பாஜக எதிர்கட்சி, modi பிரதமர் இல்லை, modi யை முன்னிறுத்தி களம் காண்கிற தமிழ்நாட்டில் ரெண்டு எம்பி.
ம்
இப்ப பத்து வருஷம் ஆட்சி, மூணாவது முறை ஆட்சி அமைக்க போறீங்க. அப்போ பதினெட்டு புள்ளி ஐந்து. அப்போ கூட்டணி கணக்கு வேற. நீங்க எதிர்கட்சியா இருக்கிறீங்க, உங்க கூட தேமுதிக இருந்தது, இன்னும் சில கட்சிகள் இருந்தது.
ம் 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 ம்
இந்த கட்சிகள்லாம் இருந்து கொண்டு பதினெட்டு புள்ளி ஐந்து வாக்கு சதவீதத்தை அந்த கூட்டணி பெற்றது, சரிங்களா?
ம்
இப்போ பத்து வருட ஆளுங்கட்சி, modi எட்டு முறை ஓடி வர்றாரு, ரோட் ஷோ பண்ணாரு, தியானம் பண்ணாரு, கோயில குளிச்சாரு.
அதனாலதான் இந்த ரிசல்ட்
இல்லையே, அதே பதினெட்டு பர்சன்டேஜ் அதே பதினெட்டு.
சார். பாஜக தனித்து சொல்லுங்க சார்.
அது நான் தனித்து வரேங்க, தனித்து வரேன், உங்க கணக்கு வரேன்.
பாஜக தனித்து பதினோரு சதவீதம் சார். ம்
பது அதே பதினெட்டு நான் கேட்குறேன், நீங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது பதினெட்டு சதவீதம், ரெண்டு எம்பி ரெண்டாயிரத்தி பதினாலுல. அப்போ இப்ப என்ன ஜெயிச்சிருக்கணும்? நீங்க ஆளுங்கட்சி தானே, இத்தனை திட்டங்கள் கொண்டு வந்தீங்க சொல்றீங்களே, இத்தனை திட்டம் கொண்டு வந்தார் modi வந்தார், நல்லாட்சி பெருகி விட்டுன்னு சொன்னீங்களே, ஏங்க ஜெயிக்கல? பர்சன்டேஜ் விடுங்க, என்ன கணக்கு, ஜெயிச்சிங்களா இல்லையா?
சார் திமுக அதிமுக ரூட் லெவல்ல இருக்கு சார். நாங்க இப்பதான் ஆட்சிக்கு வந்திருக்கோம், இப்பதான் நாங்க வந்து தமிழ்நாட்டை வலுப்படுத்திட்டு இருக்கோம் annamalai சொல்றாரு. காசு கொடுக்காம நாங்க எலெக்ஷன் வந்துச்சோம்னு சொல்றாரு.
காசு கொடுக்காமலையா?
ஆமா, காசு கொடுக்காம எலெக்ஷன் வந்துச்சு. கோயம்புத்தூர் உதாரணத்துக்கு அவர் சொல்றாரு சார்.
ஏங்க ஏங்க
கோயம்புத்தூர்ல திமுக எவ்வளவு ஸ்ட்ராங்னு தெரியும், அதிமுக எஸ்பி வேலுமணி எந்த அளவுக்கு வேலை பார்ப்பாருன்னு தெரியும். அப்படி இருந்தும் நான் காசு கொடுக்காம வந்து தான் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கேன்னு சொல்றாரு annamalai.
தயவு செய்து காசு கொடுக்காதுன்ற வார்த்தையை நீங்கள் மாற்றிக்கணும். நீங்கள் கிளிப்பிங்ஸ் போடும்போது நான் ரெண்டு பேர் பேட்டிக்கு நடுவில் எல்லா ஜூனியர் விகடன், தினமலர், தினத்தந்தியோட பேப்பர் கட்டிங்க போடணும். இந்திய வரலாற்றில் மட்டுமல்ல, உலக அரசியல் வரலாற்றில் எங்கேயா இருங்க, நான் சொல்லி முடிச்சிடறேன்.
annamalai காசு கொடுத்தாரா அப்ப?
உலக அரசியல் வரலாற்றில் எங்கேயாச்சும் பணம் கொடுத்தது எங்களுக்கு வந்து சேரவில்லைன்னு போஸ்ட் அடிச்ச கட்சி பார்த்துக்கிறீங்களா? கட்சிக்காக கொடுத்த பணம் எங்களுக்கு வரவில்லை அப்படின்னு போஸ்ட் அடிச்ச கலாச்சாரம் மதுரையில் இருந்ததா இல்லையா? சரி, ஓசூர்ல ஒருத்தன் வாய்ஸ் ஓவர் போட்டானா இல்லையா? கேசவ விநாயகமும் யாருக்கு பணம் கொடுத்தாரு எங்களுக்கு வரலன்னு எத்தனை வழக்குகள். ஒருத்தன் குன்றத்தூர்ல போய் பணம் பறிச்சுன்னு போய் கம்ப்ளைண்ட் ஆச்சா இல்லையா? படப்பையில கம்ப்ளைண்ட் ஆச்சா இல்லையா? இது வரைக்கும் எத்தனை பாஜக காசு கொடுக்குற விவகாரத்தில் எத்தனை எஃப்ஐஆர் இருக்குன்னு நீங்க கட்டிங் போடணும். அதில் கட்டிங் போடணும். காசு கொடுக்காமல் வெற்றி பெற்றோம் இல்லை ஓட்டு வாங்கினோம்னு சொன்னார்னா அது மிக மிக பெரிய பொய். அவர் பொய் சொல்வதில் சமர்த்தர், வல்லவர். அவருக்காக ஆர்கியூ பண்றது தப்பு. ரெண்டு கட்சிகளும் அதிமுகவும் திமுகவும் அவர் பேசுகிற பேச்சுக்கு வந்து விளக்கமே கொடுக்கக்கூடாது. அப்பதான் அரசியலை தூய்மைப்படுத்த முடியும் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் சொன்னதை மாற்றி மாற்றி பேசுகிறவர். சரி, நாலு கோடி ரூபாய் விவகாரத்தில் அமைப்பு வச்ச கேஸ் எங்க சிபிசிஐடி முன்னாடி நேற்று என்கொயரிக்கு போனாரு.
ம் பால் கனகராஜ் ஆஜராகி இது பண்ணாரு.
எதுக்கு போனாரு? யார் காசு? அவங்க காசுன்னு சொல்ல வேண்டியதானே. காசு எப்படிங்க காசு கொடுக்காம எப்படிங்க நீங்க ஓட்டு வாங்குனீங்க? பொய் சொல்றீங்க, மொத்தம் பொய்.
அப்ப பணம் கொடுத்தா அவங்க வெற்றி பெற்றாங்க திமுக அதிமுகன்றதை நீங்க ஒத்துக்கிறீங்களா?
எல்லா கட்சியும் பணம் கொடுத்ததுங்க. அந்த ஒத்துக்கிறேன், எல்லா கட்சியும் தானே பணம் கொடுத்தாங்க. அதிமுக கொடுத்தாங்க, திமுக கொடுத்தாங்க. நான் ஒரு வீடியோ போட்டுக்கிறேன், ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் இந்த தேர்தல் செலவு செய்திருக்காங்க எல்லா கட்சியும் சேர்த்து. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. இந்த இப்போ நான் கேட்குற கேள்வி பதில் சொல்ல சொல்லுங்க. annamalai காசு கொடுக்காமல் நாங்கள் வந்து கோயம்புத்தூர் ஓட்டு வாங்கினோம். முதல்ல ரெண்டு விஷயம் போய்ங்க. annamalai உருட்டுல வந்து மிகப்பெரிய உருட்டு. கோவை தொகுதியில் இதுவரை சரித்திரத்தில் வாங்காத ஓட்டுகளை நான் வாங்கியிருக்கேன்னு சொன்னார்ல, அது மிகப்பெரிய பொய்.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் திரும்ப வரேன். அப்போ பதிவான ஓட்டில் முப்பத்தி மூணு புள்ளி ஆறு சதவீதம் வாங்கினவர் சிபி ராதாகிருஷ்ணன்.
ம்
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதிவான வாக்குகளில் annamalai பெற்ற வாக்குகள் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு ஒரு சதவீதம் கம்மி.
ம்
அப்போ நீ என்ன சரித்திர சாதனை எதுக்கு நீங்க கிளைம் பண்ணிக்கிறீங்க?
ஒரு சதவீதம் தானே சார் கம்மி.
சரிங்க, அப்போ நீங்க நான் என்ன கேட்க
பத்து வருஷம் modi யோட ஆட்சி ஆன்டி இன்கம்பன்சி இங்க கோயம்புத்தூர்ல பிரதிபலிக்காதா? அப்ப அந்த அதை பாக்குறப்ப ஒரு பர்சன்டேஜ் அப்படின்றது அவங்களுக்கான இதுதானே.
இல்லையே, நீங்க அப்படி நீங்க சொல்லக்கூடாது. ஆன்டி இன்கம்பன்சி annamalai சொல்ல மாட்டாரு. நீங்க தான் நல்லாட்சி கொடுத்துருக்கிறீங்களே. நான் கேட்குறேன், சரி, பாஜகன்ற கட்சி பக்கத்துல பேட்டி கொடுத்தார்ல annamalai, இந்த பக்கம் உட்காந்துருக்காரு நாகராஜன், எந்த கட்சி?
பாஜக
எப்போ எப்போ பாஜக?
இப்போ பாஜக இருக்காரு.
இப்போ பாஜக எந்த கட்சியிலிருந்து வந்தார்? சமத்துவ கரைந்து போன சமத்துவ மக்கள் கட்சியிலிருந்து வந்தவர். பாஜகவில் கரைந்து போன கட்சி. இந்த பக்கம் உட்காந்து வி பி துரைசாமி, அவர் எந்த கட்சி? அதிமுக, திமுக. நான் கேட்கிறேன், பாஜக என்ற கட்சி தமிழ்நாட்டில் எங்கிருந்தோ பிடுங்கப்பட்ட நாற்றங்காலை கொண்டு வந்து வளர்த்த கட்சி. எங்கிருந்தோ இருந்த இல்லைங்க, ஒரு நிமிஷம் சொல்லி முடிச்சு, எங்கிருந்தோ இருக்கிற மரக்கன்றுகளை எடுத்தாந்து வளர்த்த கட்சி.
சார் அரசியல்ல இது எல்லாமே பொருந்தும் இல்ல சார், இதெல்லாம் சேர்ந்து தான் சார் வெற்றியை கொடுக்க முடியும்.
உங்களுக்கு பாஜக ஏங்க ஏசி சண்முகம் எந்த கட்சி? அந்த பர்சன்டேஜில் சேர்க்காதீங்க. ஜான் பாண்டியன் எந்த கட்சிக்காரு? அதில் சேர்க்காதீங்க. டிடிவி எந்த கட்சி? அதில் சேர்த்துக்காதீங்க. ஓபிஎஸ் எந்த கட்சி? அதில் சேர்த்துக்காதீங்க. நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ, அதுக்கு முன்னாடி எந்த கட்சி இருந்தார்?
அதிமுக.
சரி, இவ்வளோ பேச்சு பேசுறீங்களே, உங்கள் ஓட்டு பர்சன்டேஜ் நாலு நாலரை லட்சம் ஓட்டு, நாலரை லட்சம் ஓட்டு, மூச்சுக்கு முந்நூறு பேரை பேசுறீங்களே. திமுக கூட்டணியில் பாரிவேந்தர் வெற்றி பெற்றார், டெபாசிட் போச்சு.
பாஜக நல்லாட்சி, ஏன் அவர் ஏன் ஓட்டுவாங்களே, எவ்வளோ செலவு பண்ணார்?
சார் இப்போ நீங்க சொன்ன நயினார் ஆகட்டும், சௌமியா ஆகட்டும், ஏசி சண்முகம் ஆகட்டும், என்ன சார் பிரச்சாரத்தை முன் வச்சு இது பண்ணாங்க? என்டிஏ தலைமை தானே சார், modi தானே சார் வேண்டும், modi வேண்டும் தானே பிரச்சாரம் பண்ணாங்க.
சரி, நான் என்ன கேட்குறேன், ஜெயிச்சது தாங்க பேசுவாங்க.
அப்ப அது annamalai க்கான ஒரு வெற்றி தானே
இந்த பர்சன்டேஜ் கணக்கெல்லாம் காணாமல் போயிடுங்க.
சார்? அதிமுக பிரதான எதிர்க்கட்சி அதிமுக பின்னுக்கு தள்ளி இத்தனை தொகுதியில ரெண்டாவது இடம் வந்தது வெற்றி தானே சார் பாஜகவுக்கு.
பாஜக வெற்றியா இல்லையான்றதெல்லாம் விட்டுருங்க. நீங்க வந்து உங்க நம்பர் என்ன, இதுதான் கணக்கு.
சார் அவர் சொன்னா ரெட்டை இலக்கில் நாங்க வருவோம் வாங்குவோம் சார், வாங்கிருக்காரு சார், பதினோரு சதவீதம் வாங்கியிருக்காரு தனியா பாஜக தனித்து.
ஏறு இந்த சதவீதம் இந்த சதவீதம்லாம் காணாமல் போயிடும், கரைந்து போயிடும். விஜயகாந்த் உதாரணம், ஒரு உதாரணம் விஜயகாந்துங்க.
எப்படி சொல்றீங்கன்னு சார்? சார் விஜயகாந்த் அப்படின்னு ஒரு நபர் சார். இப்ப annamalai க்கு அப்புறம் பாஜக தலைவர்களே வர மாட்டாங்களா?
சரி,
தமிழிசை இருந்தாங்க, எல்முருகன் நாலு சட்டமன்ற உறுப்பினர் வாங்கி கொடுத்தாரு. இப்ப annamalai அவர்கள் அதுக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
அதுதான் கேட்கிறேன். மாநில தலைவர் annamalai கோயம்புத்தூர்ல தோக்குறார், மத்திய இணையமைச்சர் நீலகிரி தோக்குறார், ஒரு முன்னாள் கவர்னர் தென்சென்னையில் தோக்குறார், ஏற்கனவே எம்பியாக இருந்த ஒரு பாரிவேந்தர் டெபாசிட் போச்சு, ஒரு எம்எல்ஏ நிற்கிறார், மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்கிறார், இங்க பாரதிய ஜனதா கட்சியில் எம்எல்ஏ இருக்கிறார், தோக்குறாரு. அப்போ நீங்க தோக்கிறத பத்தி பேசாம நான் வந்து வளர்ந்துட்டேன் வளர்ந்துட்டேன்னாக்கா அப்போ சீமான் சொல்றதுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்? சீமான் தான் வளர்ந்துருக்காரு, நீங்க வளரல. உங்க மத்தியில் இவ்வளோ பெரிய ஆளுங்கட்சி நானூறு கோடிக்கு மேல பணத்தை இறைச்சிட்டு நீங்க ஏன் ஜெயிக்கலன்னு கேட்டாக்கா இப்போ இந்த புள்ளி உர கணக்கு பர்சன்டேஜ் கணக்கு சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க யார்கிட்ட தோத்தீங்க? கோயம்புத்தூர்ல கணபதி ராஜ்குமார் என்ற ஒரு முன்னாள் மேயர்.
சிங்கை ராமச்சந்திரன் பின்னுக்கு தள்ளி இருக்காரு, அதை நம்ம பேசாம தவிர்க்க கூடாது சார்.
அது பரவாயில்ல. நாங்க ஏங்க அது நான் கேட்குற கேள்வி, நீங்க யார்கிட்ட தோத்தீங்கன்னா அதுக்கு பதில் வரல. என்ன சொல்றாரு? நான் ஒன்றும் கருணாநிதியின் மகன் அல்ல, நான் குப்புசாமியின் மகன். யார் இல்லைன்னு சொன்னா? கருணாநிதியின் மகள் கனிமொழி என்பதையும் குப்புசாமியின் மகன் annamalai என்பதும் மாற்ற முடியாது. அதெல்லாம் மாற்ற முடியாத விஷயங்கள்.
இல்ல அவர் சொல்ற அந்த கான்டெஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும்ல, பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னு. இப்ப கலை கனிமொழி அவர்கள் போட்டிடுறாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த திமுக இருக்கவங்க போய் அங்க வேலை பார்ப்பாங்க. இப்ப annamalai படிப்படியா இருந்தா மேல வந்திருக்காரு. அப்ப அது அவருக்கான அந்த வெற்றி விகிதத்தை அவர் கடுமையா உழைக்க வேண்டியது இருக்குல்ல.
யார்கிட்ட தோத்தார்? கனிமொழி கிட்ட தோத்தாரு. உங்களை மாதிரி ஒரு விவசாயி மகன் தான் கணபதி ராஜ்குமார். ராஜ்குமார் அதை பத்தி பேசணும். ராஜ்குமார் உங்களை மாதிரி ஒரு மாநில தலைவர் அவரு, அவர் திமுக தலைவர் அவரு. கணபதி ராஜ்குமார் முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க? அப்புறம் ஒரு சாதாரண தொண்டர் தானே அவர், திமுக மேயரா இருந்திருக்காரு. யாருக்கா பேர் தெரியுமா? யாருக்கா பேர் தெரியுமா? அப்போ நீங்க தோக்குறீங்க, அதை பத்தி பேச தயாரா இல்லை. நானே கேட்குறேன், நீங்க இப்படிதாங்க தப்பு தப்பா பேசி இருக்கிற குடும்பத்து பேரு. நான் கேட்குறேன், குப்புசாமி என்ற ஒரு நல்ல மனிதர், அவருக்கு நீங்கள் மகனாக பிறந்தீர்கள், உங்களை ஐபிஎஸ் படிக்க வைத்திருக்கிறார். இத்தனை பெரிய உயரத்திற்காக அவர் பாடுபட்ட அந்த விவசாயி மீது எனக்கு அன்பு இருக்கிறது. எல்லோருக்கும் அன்பு இருக்கலாம், பரிவு இருக்கலாம். இப்படித்தான் தேவையில்லாம கல கருணாநிதி மகள் கனிமொழிக்கு வந்து சவால் விடுறது. நான் கேட்குறேன், இதெல்லாம் தேவையா? நான் கேட்குறேன், இப்படிதான் ஒரு முறை பேட்டி கொடுத்தார். jayalalitha வை விட என் அம்மா என் மனைவி நூறு மடங்கு பவர்ஃபுல்லானவர்கள், தேவையாது?
ஒரு கட்சி தலைவிங்க இப்படி தேவையில்லாத இடத்தில் தேவையில்லாத வார்த்தையை பேசி வாங்கி கட்டி கொள்கிற மனோபாவம் படைத்த ஒரு நபரை இந்த கட்சி தலைவராக வைத்திருந்தால் கட்சி உருப்படாது. ஒன்று, பொய்யை சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கணும். எப்பவுமே பொய் மாற்றி மாற்றி மாற்றி, அதாவதுங்க அரசியலில் ஒன்று ரெண்டு முன்ன பின்ன இருக்கலாம், தொடர்ந்து பொய்யே சொல்லி கொண்டிருக்கிற ஒரு நபரை, அதற்கு மன்னிப்பும் கேட்காத நபரை நீங்க தலைவராக வைத்திருந்தால் பாஜகவுக்கு நம்பகத்தன்மை போயிடும்ன்ற.
ம். சார், இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஜக வாங்கின வாக்கு சதவீதம் எடுங்க, பத்தொம்போதுல அதிமுக கூட்டணி என்டிஏல அவங்க எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னு எடுங்க. இப்போ அவங்க பதினோரு சதவீதம் வளர்ந்துருக்காங்கன்றப்ப யாரை பின்னுக்கு தள்ளி வளர்ந்துருக்காங்கன்றதை நம்ம கவனிக்குமா கவனிக்க கூடாதா சார்?
நான் என்ன கேட்குறேன், திரும்ப திரும்ப இந்த பர்சனல் விஷயத்தை, இப்போ சுதான்னு ஒரு கேண்டிடேட் சென்னைக்கு பக்கத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில் பொன்னேரி சேர்ந்தவர், வக்கீல் அந்த அம்மா சுதா, எங்கே போய் நிற்க வச்சாங்க? மயிலாடுதுறை.
மயிலாடுதுறை ஜெயிச்சாங்க ஜெயிச்சாங்க.
ஜெயிச்சாங்களா இல்லையா? அங்கே வந்து தோற்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிற ஒரு விஷயம். அதிமுகவுக்கு நல்ல வாக்கு வங்கி வைத்திருக்கு. கேண்டிடேட் ஆப்போசிட்ல ஒரு எக்ஸ்எம்எல்ஏோட பையன் பண விஷயத்தில் அடி அள்ளி தெளிச்சாங்க. அந்த மாதிரி ஜெயிச்சுதே.
ம்
இத்தனைக்கும் அந்த தொகுதிக்கு செலவு செய்வதற்கு அந்த அம்மா தண்ணி குடிச்சாங்க, பணமே இல்லைன்னாங்க.
ம்
ஏன்னா நாங்கள் வேலை பார்த்த சில திமுக தொண்டர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கும்போது பணமே இல்லை, இந்த அம்மா தோக்க போகிறாங்கன்னாங்க. காங்கிரஸ் கட்சியில் அவங்கக்கிட்ட பேசினேன், தோக்க போகிறாங்கன்னாங்க. ஜெயிச்சாங்களே, ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் ஓட்டு டிஃபரன்ஸ்.
ம் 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 ஓகே சார், நிறைய விஷயங்கள் பேசணும். நன்றி, வணக்கம்.
நன்றி.